அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என்ன மூணு பேர் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
எங்க என்ன பத்தியா என்ன பேசுறீங்க?
1000 வருஷத்துல எங்களுக்குள்ள ஒரு பிரிவு கூட வந்ததில்லை.
சரி.
ஆனா 30 வருஷத்துல உங்களுக்குள்ள 40 பிரிவு வந்துருச்சு.
சரி.
இதுக்கு பேர் தௌஹீதா?
ஆஹா. அப்போது 4 மதுகபாக இருந்து நீங்கள் உங்களுக்குள்ள எந்த பிரிவும் வரல, 30 வருஷத்தில் நாங்கள் 40 பிரிவாக பிரிஞ்சிட்டோம்னு சொல்லி உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, 40 பிரிவுகளாக பிரிஞ்சதே இருக்கட்டும், முதல்ல 4 மதுகபா செயல்படலாமா என்பதை உங்களுக்கு தெரியுமா? 4 மதுகபா பிரிஞ்சு செயல்படுவது முதல்ல தவறு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் 4 மதுகபும் கிடையாது, 40 இயக்கங்களும் கிடையாது. நீங்கள் வந்து உங்களை பெருமை அடிச்சுக்கிட்டுறீங்க, ஏன்னா நீங்கள் பிரியவே இல்லை, ஆனால் அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு. ஆனால் அந்த 4 மதுகபும் இந்த இஸ்லாத்தில் கிடையாது. சஹாபாக்கள் காலத்துலையும் கிடையாது, இமாம்களுடைய காலத்துலையும் கிடையாது. இமாம்கள் காலத்துக்கு பின்னால் வந்த மக்கள் தான் இந்த 4 மதுஹபை உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் 4 மதுஹபா செயல்படுவதனால சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. மதுஹபை பற்றி பின்னால் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, 1000 வருஷமாக உங்களுக்குள்ள எந்த பிரிவுகளும் வரல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் மதுஹபை நீங்கள் பின்பற்றவே இல்லை.
என்னது, நாங்கள் மதுகப்பையே பின்பற்றலையா?
ஆமாம், நீங்கள் மதுஹபை பின்பற்றலை. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நீ வந்து ஷாபி மதுஹப் உங்களுடைய பள்ளிவாசலில் சூரத்துல் பாத்திகா சூரா ஓதுனதுக்கப்புறம் நீங்கள் ஆமீன்னு சத்தம் போட்டு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
ஆ, சொல்லுவோம்.
இதே இது நீ கனவி மதுஹப் பள்ளிவாசலில் போய் தொழுறேன்னு வச்சுக்கோங்க, அங்கே போய் ஆமீன்னு சத்தம் போட்டு தொழுவியா?
சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
எங்கள் பள்ளிவாசல்ல நாங்கள் ஆமின்னு சொல்லுவோம். ஹனபி பள்ளிவாசல்ல நாங்கள் ஆமின்னு சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டீங்க?
நாங்கள் சொல்ல மாட்டோம்.
நீங்கள் உங்கள் பள்ளிவாசலில் ஆமீன்னு சத்தம் போட்டு சொல்லுவீங்க, கனபி பள்ளிவாசலில் போய் ஆமீன் சத்தம் போட்டு சொல்ல மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. இதுதான் வந்து நீங்கள் உங்களுடைய மதுஹபையே பின்பற்றலைன்னு சொல்கிறேன். உங்களுடைய நீங்கள் மதுஹபை ஃபாலோ பண்ணி எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ள 1000 வருஷமாக எந்த பிரிவுகளும் இல்லைங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, உங்களுடைய மதுஹபையே நீங்கள் பின்பற்றலை, அதாவது மற்றவங்களுக்காக நீங்கள் என்ன செய்வீங்க, உங்கள் மதுஹபை விட்டு கொடுக்குறீங்க. இது வந்து ஒற்றுமைக்கு அழகு கிடையாது. ஒற்றுமைக்கு எது அழகு தெரியுமா? நீங்கள் எந்த பள்ளிவாசலில் தொழுதாலும் உங்களுடைய மதுஹபை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் கனபி மதுகபில் போய் தொழுதாலும் அங்கே ஆமீன்னு சத்தம் போட்டு சொல்லணும். கனபி மதுகப்புக்காரங்க என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். உங்களை எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது. இப்படி நீங்கள் நடந்தால் தான் உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் பொய்யா வாழ்கிறீங்க, மற்றவங்களுக்காக உங்கள் மதுகப்பை விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி இந்த பிரிவுகள் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த 4 மதுகப்பு தான். ஏன்னா 4 மதுகப்பில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடைமுறையை தான் இன்னைக்கு தௌஹீதுங்க பேரில் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மக்காவில் வந்து எல்லா மதுகப்பு கொள்கையுடையவரும் தொழுகிறாங்க. அந்த நிர்வாகம் வந்து அவங்கள எந்த குறையும் சொல்கிறது கிடையாது. அதனால தான் இன்னைக்கு வந்து மக்காவும் மதினாவும் அல்லாஹ்வுடைய பள்ளியாக இருக்குது.
அதே மாதிரி இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஷாபி மதுகபோ கனபி மதுகபோ எந்த மதுகபாக இருந்தாலும் அவங்கவுங்க கொள்கையை அவங்க ஒவ்வொரு பள்ளிவாசலையும் ஃபாலோ பண்ணுறத மற்றவங்க தடுக்கக்கூடாது. ஒருவருடைய உரிமையை மற்றவர்கள் பறிக்கக்கூடாது. இப்படி பறிக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் எந்த பிரிவுகளும் உருவாகாது. இன்றைக்கி வந்து 40 பிரிவுகள் உருவாகிறதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் தடை செஞ்சதுனால தான். ஹனபி மதுகப் பள்ளிவாசலில் ஒரு முஸ்லீம் தொழுகிறாரு, ஷாபி முறைப்படி தொழுகிறாரு, தொழுகையில் ஆமின்னு சத்தம் போட்டு சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் அவங்கள விரட்டி அடித்ததுனால தான் இன்றைக்கி வந்து என்ன ஆகுதுன்னா 40 பிரிவுகள் உருவாகிருக்கு. அவங்க பின்பற்றுறது என்னமோ வெளியிலேருந்து வந்தது கிடையாது. நீங்கள் எது சுன்னான்னு ஃபாலோ பண்ணுறீங்களோ, நீங்கள் சில இதை நீங்கள் கனஃபி மதுகப் ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்க, சில இதை ஃபாலோ பண்ணுவீங்க, சில இதை பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி ஷாபி மதுகப்பில் சில இதை ஃபாலோ பண்ணுவாங்க, சில இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ எதில் எது நபி வழியோ அதை ஃபாலோ பண்ணுறவங்க பேரில் உருவானது தான் தௌஹீத் இயக்கங்கள். நம்ம தௌஹீத் இயக்கங்கள் பிரிஞ்சு போகிறத நாம் ஆதரிக்கலை. இருந்தாலும் இன்றைக்கி இந்த தௌஹீது பிரிவுகள் 40 பிரிவுகள் உருவாக காரணம் என்னென்னா இந்த 4 மதுஹப் தான். எங்களுக்குள்ள எந்த பிரிவுகளும் வரல அப்படின்னு சொல்லி பெருமை அடிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் பெருமை அடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய மதுஹபை ஃபாலோ பண்ணுறீங்களா என்பதை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் இதுவரைக்கும் உங்களுடைய மதுஹபை ஃபாலோ பண்ணலை. கனபி மதுஹப்பு அவங்க அவங்களுடைய மதுஹப்பை ஃபாலோ பண்ணலை. ஷாபி மதுஹப்பு அவங்க அவங்களுடைய மதுஹப்பை ஃபாலோ பண்ணலை. இதனால தான் என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவும் வரல. ஷாபி மதுஹப்பு ஹனபி மதுஹப்பில் போய் ஆமீன் சொல்லி அவங்க ஏற்றுக்கொண்டிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இது இந்த 40 பிரிவுகளும் உருவாகி இருக்காது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, மற்றவங்களுடைய உரிமையை நீங்கள் கொடுங்க. நீங்கள் கட்டின பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், எல்லாருக்கும் உண்டான உரிமையை கொடுக்கணும். நீங்கள் ஷாபி மதுஹப் உங்கள் பள்ளிவாசலில் வந்து தொழுதாரு அப்படின்னா அவர் ஆமீன்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்கிறதுக்கு உரிமை கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இதை சொல்லிக்கிட்டு தௌஹீத்வாதிகன்னு சொல்லி இந்த சமுதாயத்தை பல பிரிவுகளாக பிரிக்க மாட்டாங்க. தௌஹீத்வாதி என்ன சொல்கிறாங்கன்னா, கனஃபி மதுஹப்ல வந்து எங்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொன்ன பிரகாரம் எங்களை தொலை விட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நாங்கள் பிரிவுகளை உருவாக்குறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான். அதனால் உங்களுடைய பள்ளிவாசலில் எல்லாரும் தொழுவதற்கு அனுமதிங்க. அதாவது நீங்கள் இன்னைக்கு அனுமதிக்கலை அப்படின்னா ஒரு காலம் வரும், இன்னைக்கு நீங்கள் நிர்வாகிகளாக இருப்பீங்க, நாளைக்கு நிர்வாகம் மாறும். அடுத்த தலைமுறை என்ன செய்வாங்கன்னா அந்த நிர்வாகத்திற்கு வருவாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உரிமையை அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதாவது காஃபிரான ஆட்சியாளர்கள் முஸ்லீம்களுக்கு உரிமையை கொடுக்காதனால தான் என்ன ஆச்சுன்னா அவங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை இழந்தாங்க. மக்கத்து காஃபிர்கள் முஸ்லீம்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை பறிச்சதுனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்னா அவங்ககிட்ட இருந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தான். அதே மாதிரி நீங்கள் தௌஹீத்வாதிகளோட உரிமையை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு என்ன செய்யும், நிர்வாகம் மாறும், அவங்க உங்கள் இடத்துக்கு கூட வருவாங்க. அப்போ உங்களுடைய உரிமையை அவங்க மறுப்பாங்க. அதனால் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா நீங்கள் அவங்களோட உரிமையை கொடுங்க. சமுதாயம் பிரிஞ்சு போகக்கூடாது, எல்லாரும் ஒன்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி தொழுணுன்னு விரும்புகிறாங்களோ அப்படி தொழுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த சமுதாயத்தில் எந்த பிரிவுகளும் வராது. சரியா? அப்போது நிர்வாகிகளாகிய நீங்கள் இனி மற்றவங்களுக்கு அவங்களுடைய உரிமையை கொடுப்பீங்களா?
ஆ, கொடுப்போம்.
அவங்களுடைய உரிமையை கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மற்றவர்களுடைய உரிமையை நீங்கள் கொடுக்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய உரிமையை தருவான். சரியா? இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்கும் அவங்களுடைய உரிமையை கொடுக்கலாம்ல?
ஆம், கொடுக்கலாம்.
அவங்கள உங்களுடைய பள்ளிவாசலில் தொழுவும் போது எந்த இடையூறுன்னு அவங்களுக்கு நீங்கள் பண்ண மாட்டீங்களா?
ஆம், பண்ண மாட்டோம்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு நேர் வழி காட்டுவானாக.